Hi my families, எல்லாருக்கும் வணக்கம். ஒடிஷாவில் இருக்க மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். காலையில் டைமில் எப்படி செலப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படி சொல்லிட்டு காட்டினேன் ஹோலி செலப்ரேஷன். ராத்திரி டைமில் எப்படி ஹோலி செலப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு காட்ட போகிறேன். நான், எங்கள் வீட்டுக்காரர், அப்புறம் எங்கள் வீட்டுக்காரோட அண்ணா, பாப்பா, நாங்கள் மூணு பேரும் போகிறோம். என் வீடியோவில் கண்டினியூவாக இருங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட் டைம் போக போகிறேன், பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எல்லாரும் பாருங்கள். இன்றைக்கி ஹோலி இல்லை, அதனால் ராத்திரி ஒரு மணிக்கு நானும் எங்கள் வீட்டுக்காரர், பின்னாடியும் பைக் வந்து வீட்டுக்காரோட ஃப்ரெண்டுங்க வராங்க. அவங்க கொஞ்சம் ஸ்லோவாக வராங்க. அங்கே போயிட்டு எப்படி இருக்குது காட்டுறேன் உங்களுக்கு. அதான் போயிட்டு இருக்கிறோம் பாருங்க. ரொம்ப குளிருது. ஹைவேல போனால் போலீஸ் பிடிச்சிட்டோன்ட்டு ஷார்ட் ரூட்ல போகிறேன்னு சொல்லிட்டு மேடும் பள்ளமாக இருக்குது. அந்த ரோட்ல இட்டுன்னு போகிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, லைட் தெரியுது பாருங்க. இப்போ அங்கே தான் போகிறோம். முன்னாடி வண்டி ஒரு பைக் போகுது, நாங்கள் ரெண்டாவது வரோம். பின்னாடி அங்கே வருது பைக் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது வந்து நாங்கள் போகிற வழியில் இங்கே ரோட்டில் இது மாதிரி டிஜே இருக்கிறதால வழி இல்லை சொல்லிட்டு அங்கே நின்றுட்டு பார்த்துன்னு இருக்கிறோம். நான், எங்கள் வீட்டுக்காரர், அப்புறம் எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டுங்க இவங்க எல்லாரும் இந்த சைடு வழி இல்லை அப்படி சொல்லிட்டாங்கட்டு நின்றுட்டுருக்கோம். அப்புறம் ஒரு அண்ணா பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு கை காட்டுறாங்க நான் வீடியோ எடுக்கிற சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சவுண்ட்லாம் எப்படி இருக்குது பாருங்கள்.
வந்து பார்க் பண்ணிட்டோம், இங்கே வந்துட்டோம். இப்போ தான் இங்கே தான் எல்லா டிஜேவும் இங்கே தான் வருவாங்க. இங்கே பாருங்கள், பெரிய கிரவுண்டு இது. இந்த கிரவுண்டில் தான் எல்லாமே இருக்குது. இந்த சைடு வண்டிலாம் வருது பாருங்க. ஜாமுன் சாட் சொல்லுவோம்ல, அந்த கடைலாம் இருக்குது. ஸ்நாக்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கடைங்கள்லாம் எவ்வளோண்டு இருக்குது. நிறைய கடைங்க இருக்குது. நிறைய சுற்றி காட்ட முடியல, கொஞ்சம் மட்டும் கடைங்க மட்டும் காமிச்சு. இந்த தாத்தா கடையில் பாருங்கள், பட்டாணிலாம் வச்சுருக்குறாங்க, வேர்க்கடலைலாம்.
பார்க்க
பக்கத்தில் பாருங்கள் ஐஸ் கடை. அந்த சைடு வந்து கலர் மாவுலாம் இருக்குது. அந்த சைடெலாம் பாருங்கள் கடைங்க, நிறைய கடைங்க, ஸ்நாக்ஸ் கடைங்க தான் எல்லாமே. தின்றதுக்கு தான் நிறைய விற்கிறாங்க. எல்லாத்துலேயும் கடைங்க தான். அது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் போயிட்டு இருக்கிறோம். பானிபூரி கடை, அதுக்கப்புறம் பொம்மைலாம் இருக்குது, அந்த கடைலாம் இருக்குது.
அவங்க கூட வந்தவங்கெல்லாம் விட்டு நீ மட்டும் டீ குடிக்க போப்பா,
டீ கடைங்க, அதெல்லாம் டீ கடைங்க, அது இருக்குல்ல, அதெல்லாம் டீ கடை. அப்புறம் வளையல் கடைக்கிட்ட போய் பார்க்குறோம். அங்கே பாருங்கள் காரில் எப்படி விளாட்றாங்க பாருங்கள்.
கிட்ட போகலாம். பாருங்க, இதான் என்ட்ரன்ஸ் மாதிரி கட் அவுட் மாதிரி பண்ணி வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக சுற்றி கடைலாம் அங்கே இருக்குது. இந்த இங்கே பாருங்க, காரு சுற்றுற மாதிரி இருக்கும்ல, குதிரையில் இருக்கும் நம்ம ஊர்லலாம். காரில் இருக்குது, சின்ன பசங்க விளாட்றாங்க. இங்கே பாருங்க,
விளையாடுறாங்க பசங்க.
பசங்கெல்லாம் விளா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அங்கே ட்ரெயின் மாதிரி போவோம், அது உக்காந்துட்டு போவாங்க அதில். இங்கே பாருங்க பொம்மை, இந்த சின்ன பசங்க எப்படி விளாட்றாங்க பாருங்க. அவங்க விளாட விளாட இது ஆடுது, பலூன் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே தான் ஃபுல்லாக டிஜேவும் இப்போ வரப்போகுது. சவுண்ட் மட்டும் கேட்குது. இப்போ தான் வந்துன்னு இருக்கு அந்த சைட்லேருந்து.
பாருங்க ட்ரெயின் மாதிரி அது. சின்ன பசங்க ரெண்டு பேர் மட்டும் போகிறாங்க பாருங்க, பயமே இல்லாமல். எங்கள் வீட்டுக்கார் என்னை போக சொன்னாங்க, நான் பயந்துட்டு நான் போகல அப்படி சொல்லிட்டேன். ஜாலியாக விளாட்றாங்க பாருங்க. பாருங்க பொம்மை மாதிரி தெரியுதுல, ஃபுல்லாக அது காற்று தான், பலூன் மாதிரி இருக்குது. அதில் சின்ன பசங்க மட்டும் தான் அலோடு. எனக்கு ஆனால் பார்க்க ஆசையாக இருந்துச்சு தெரியுமா. செம்ம ஜாலியாக விளாட்றாங்க பாருங்க அந்த குட்டி பசங்க. அப்புறம் இந்த சைடு டிஜே பார்க்கறதுக்கு வந்துட்டோம்.
Friends பாருங்கள், டிஜே சவுண்டு இந்த மாதிரி இருக்கும் அப்படி சொல்லிட்டு நான் நினச்சே பார்க்கல. நம்ம ஊர் சைட்லலாம் இது மாதிரி இல்லை. ஆனால் அங்கே என்னால் கிட்ட போயிட்டுலாம் வீடியோ எடுக்க முடியல, தூரவே நின்றுட்டு எடுக்கிறேன். அதனால் சரியாக ஃபோன்லலாம் சரியாக கேட்கல. அங்கே கிட்ட போகவே முடியல என்னால். காது ரெண்டுமே சுத்தமாக கேட்கவே இல்லை. அது மாதிரி சவுண்ட்லலாம் நான் போனதே இல்லை. அப்படியே உடம்பே ஆடுற மாதிரி இருக்குது, அவ்வளோ சவுண்டு. இந்த குட்டி பசங்க எப்படி டான்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. ஃபுல்லாக ஜென்ஸு தான் டான்ஸ் பண்ணுறாங்க. அந்த குட்டி பசங்க ரெண்டும் மட்டும் தனியாக டான்ஸ் வந்து, அதனால் சரி வீடியோ எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தோம். செம்ம சவுண்டுங்க. இது மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை. சவுண்ட்லாம் எப்படி இருக்குது சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
सियावर रामचंद्र की, सियावर रामचंद्र की जय। सिया राम।
பாருங்கள், நைட்டு போனோம், காலையிலே ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு சொல்லிட்டு. வண்டி டிஜே வண்டி வந்து நைட்டு சரியாக தெரியல, பகலில் எப்படி தெரியுது பாருங்கள் டிஜே வண்டி. இப்போயும் அந்த லைட்லாம் அழகாக மரத்தில் தெரியுது பாருங்கள். ரெண்டு சைடும் வண்டி நின்றுருக்கு, இந்த சைடு ஆ நின்று அந்த சைடும் நின்றுட்டுருக்கு. எவ்வளோ க்ரௌடு, செம்ம க்ரௌடுங்க. நாங்கள் வந்து எங்கே தான் நின்று வீடியோ எடுக்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு க்ரௌடு. எவ்வளோ க்ரௌடு இருக்கிறாங்க பாருங்கள். நைட்டுலேருந்து இந்த க்ரௌடு மொத்த பேருமே இருக்கிறாங்க. எல்லாருமே நிறைய பேர் வீடியோ எடுக்கிறாங்க, எங்களை மாதிரியே வீடியோ எடுத்துன்னு இருக்கிறாங்க பாருங்கள். செம்ம க்ரௌடுங்க. வண்டி எப்படி இருக்குது பாருங்கள். வண்டி இப்போ தான் நான் வண்டி சவுண்டில் நிற்கவே முடியல, அதனால் ரொம்ப தூரமாக வந்து தான் ரெண்டு சைடுமே ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் டிஜே வண்டி வந்து நின்றுட்டு எப்படி டான்ஸ்லாம் ஆடுறாங்க பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நின்றுட்டு வீடியோ எடுக்கிறேன் நான்.
கையை மட்டும் தெரியுது பாருங்க, தூரமாக நின்றுட்டு எடுக்கிறான்ல. ரெண்டுத்துக்கும் சவுண்டு வந்து எதில் ஹெவியாக இருக்குது அப்படி சொல்லிட்டு போட்டி மாதிரி வைப்பாங்க. நிறைய வண்டி அந்த மாதிரி தான் ஆகும். அது மாதிரி இந்த ரெண்டு வண்டியும் எது ஹெவி சவுண்டு அப்படி சொல்லிட்டு பார்க்குறாங்க. இந்த சைடு இருக்குல்ல, அதுதான் ரொம்ப சவுண்ட். அங்கே க்ரௌடு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாருங்கள். அந்த பூத்தட்டி எரியுதுல்ல, அங்கே தான் க்ரௌடு அதிகமாக இருக்குது. அதுதான் நிறைய சவுண்டு. நைட்லேருந்தே சவுண்டு, அதில் தான் நிறைய சவுண்டு. இல்லை மீதிலாம் கொஞ்சம் கம்மியாக தான் சவுண்டு வந்தது.
இப்போ இவ்வளோ டிஜே பார்த்தீங்கல்ல, இது எல்லாமே இந்த ராதா கிருஷ்ணா இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு தான் அந்த டிஜே. எப்படி வச்சுருக்குறாங்க பாருங்கள், ஜோடிச்சு பூவால் பஞ்சு வச்சுலாம் ஜோடிச்சு வச்சுருக்குறாங்க சாமி. அங்கே பாருங்கள், எல்லாமே குட்டி குட்டியாக தான் இருக்குது பாருங்கள் சாமி. ஆனால் அதுக்கு எவ்வளோ பெரிய டிஜே பாருங்கள். சாமி தான் சிறுசு தெரியும்ல, அவங்க பண்ணுறது எல்லாமே பெருசாக தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் டிஜேலாம். இப்போது அங்கே வந்து ராதா கிருஷ்ணாலாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கள எல்லாத்தையும் காட்டின்னு வரவங்களுக்கு ஒன்று ஒன்றா நிறைய பேர் வீடியோலாம் எடுக்கிறாங்க. பூலாம் செம்மையாக வச்சு இவங்கள தான் கையில் தூக்கிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் சைக்கிள் மாதிரி வண்டி இருக்குது, அந்த வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு வராங்க. இவங்களுக்கு தான் அந்த டிஜே மேளம் வருது. நம்ம ஊர்லலாம் மேளம், இங்கே வந்து இந்த டிஜே வச்சு இவங்க தேர் மாதிரி வராங்க.
Hi friends, இப்போ வந்து நாங்கள் ஹோலி அங்கே போயிட்டு பார்த்துட்டு இப்போ வீட்டுக்கு போகிறோம். பாருங்க, நாலு பைக் முன்னாடி போகுது, இந்த சைடு ஒரு ஸ்கூட்டி வருது பாருங்க. இவங்கெல்லாம் எங்கள் எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டுங்க, இவங்க கூட தான் போனோம். அங்கே போயிட்ட பிறகு நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் தனியாக இருந்தோம். இவங்கெல்லாம் தனியாக போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் எதுவும் என்ஜாய் பண்ண முடியல. எல்லாரும் ஸ்பீடாக போகிறாங்க பாருங்க. போயிட்டு வந்தோம் நாங்கள் எல்லாரும் ஒரு மணிக்கு கிளம்புனோம். இப்போ காலையில் ஏழு மணி ஆக போகுது. இப்போ தான் வீட்டுக்கு போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.